நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். இந்த kanthan அருள் உனக்கு முழுமையாக கிடைத்திருந்தால். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் முருகன் என்னுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றிருப்பதனால்தான் இந்த பங்குனி உத்திரத்தின் இரவு நேரத்தில் நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என்னை காண வந்த என் பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் இந்த கந்தனின் ஆசிகள் இன்று நிச்சயமாக உண்டு. நான் என்னை காண வந்தால் மட்டும்தான் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவேன் என்பது ஒரு பொழுதும் கிடையாது. நீ எங்கிருந்து என்னை நினைத்தாலும் சரி, எந்த இடத்திலிருந்து இந்த kanthan மீது அன்பை கொடுத்தாலும் சரி, அங்கு உன்னை தேடி நான் வருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தனின் பிள்ளையான உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்த வேண்டும் என்பதுதான் இந்த கந்தனின் மிகப்பெரிய விருப்பமாக இருக்கின்றது. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதையெல்லாம் இழந்து விட்டதாக என் பிள்ளை இந்த கந்தனின் முன்னால் கண்ணீர் வடித்தாயோ அவையெல்லாம் இப்பொழுது உன் வாழ்க்கையாக முழுமையாக மாறப்போகின்றது. நீ எதிர்பார்த்ததையெல்லாம் அப்பன் உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டி வந்திருக்கின்றேன். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு பெரும் மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். எந்த நிலையிலும் kanthan நம்மை கைவிட மாட்டான் என்று நினைத்த என் குழந்தைக்கு நிச்சயமாக இந்த பங்குனி உத்திரம், இந்த பங்குனி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளில் இந்த kanthan சொல்கின்ற இந்த வாக்கு நிச்சயமாக நாளை உன் வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் சொல்லிவிட்டார், அப்படியானால் நாம் கண்களை மூடி படுத்துக் கொள்வோம், எல்லாம் தானாக நடக்கும் என்று நினைக்கிறாயா? இல்லை, என் குழந்தையானால் ஒரு பொழுதும் அப்படி நினைக்க மாட்டாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனை முயற்சிகளையும் நீ சரியாக எடுத்து விடுவாய். உன்னை தேடி என்ன வர வேண்டும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்திடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த kanthan உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன தர நினைத்தாலும், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் அவை எல்லாவற்றையுமே உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. இனியும் இவை எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு பெருவாழ்வை உனக்கு நான் கொடுப்பேன். இந்த மாற்றத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கு பௌர்ணமியின் விடியலாக இருக்கிறதல்லவா? இந்த kanthan உன்னை தேடி வருவதும் நீ விரும்பியதை உன் வாழ்க்கையாக கொடுப்பதும் சர்வ நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும்.
என் நேரமும் நான் உன் கண் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்க முடியாது. உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. அதனால் நீயாகவே இந்த கந்தனின் பிள்ளையாக இருந்து உன் வாழ்க்கையில் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். மன உறுதியோடு நீ இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலைகளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை கொடுத்திட்டாலும் அதையெல்லாம் எண்ணி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைந்து விட எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு தருகின்ற இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த நல்ல நேரங்களும் எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துகிறது என்பதில் உனக்கு எந்த கஷ்டமும் வேண்டாம். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் தருகின்ற ஒவ்வொரு வெற்றியின் அடிப்படை காரணமாக இருக்கும். கந்த நினைத்தால் உன் வாழ்க்கையில் எந்த குறையும் இருக்காது என்று சொல்கிறாயல்லவா? இந்த கந்தனை எண்ணி மனமுருகி என் குழந்தை ஒவ்வொரு முறை என் முன்னால் நிற்கும் பொழுதும் இவையெல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக நடக்கும். நீ கேட்டது எல்லாம் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும். இந்த சூழ்நிலை உனக்குள் மிகப்பெரிய திருப்பத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு பேரதிசயமும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சிக்குரிய நிலை. என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ உணர்ந்திடும் பொழுது இனி உனக்கு நடப்பது அத்தனையுமே தெளிவாகவே நடக்கும். உன் வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு நிறைவாகவே கொடுக்கும். இந்த நொடி முதல் இந்த கந்தன் சொல்கின்ற வார்த்தைகளை நீ எப்பொழுதும் குறித்து வைத்துக்கொள். இந்த வாழ்க்கை நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். எந்நேரமும் உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துவிட்டதே என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இந்த வருத்தங்கள் எல்லாம் நீங்கி இனி உனக்கு பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
உன் கண் முன்னால் நான் உனக்கு என்ன தர நினைத்தாலுமே அதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள நல் முடிவினை எடுத்துக்கொண்டால் அதுவே உன்னை பேரதிசயத்தில் கொண்டு சேர்க்கும் என்பதனை என் குழந்தை புரிந்து கொள்வாய். அப்பா முருகா, உன்னை வணங்கிய என்னை நீ எந்த நிலையில் வைத்திருக்கிறாய் என்று பார்த்தாயா? கஷ்டத்தை தானே நான் பார்க்கிறேன் என்று என் குழந்தை நீ சொல்வாயானால் உனக்கு இப்பொழுதே நான் ஒரு விஷயத்தை சொல்லிவிடுகின்றேன். அதிகப்படியான கஷ்டங்களை பார்க்கின்றாயானால் இதற்கு பின்னால் உன் வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு பின்னால் இந்த வாழ்க்கை இதைவிட அதிகமான சந்தோஷத்தை உனக்கு தரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் உன்னை ஒரு நாள் வந்து சேரும் அந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையும் உனக்கான பெருமகிழ்ச்சியை காணும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, யார் உன் முன்னால் நின்று உன்னிடத்தில் என்ன கேட்டாலும் முடியாது இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதே. உன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை மற்றவர்களுக்கு நீ கொடுத்து உதவ வேண்டும். அதை மற்றவர்களுக்கு என் பிள்ளை எப்பொழுதுமே தந்து நீ உதவ வேண்டும். நீ அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது, அதுவும் சரியானவர்களுக்கு சரியான நேரத்தில் நீ உதவி செய்யும் பொழுது, நிச்சயமாக இந்த உதவியானது நீ செய்ததை விட பல மடங்கு அதிகமாக உனக்கே திரும்ப வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கான இந்த நேரம், இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணம் என்று இவை எல்லாமுமே உன்னை அடுத்தது என்னவென்று யோசிக்க வைக்கிறதல்லவா? அடுத்தது என்னவென்று உன்னை சிந்திக்க வைக்கிறதல்லவா? இந்த நிலையினால் நீ அடைய நினைக்கின்ற உன்னுடைய வெற்றிகள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கட்டும். பேரதிசயத்தை உனக்கு தந்து கொண்டே இருக்கட்டும். இனிமேலும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ நினைத்ததை விட சிறப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, உன்னை நான் எப்பொழுதும் கைவிட நினைத்தது கிடையாது. உன்னை நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையிலிருந்து தள்ளிவிட எண்ணியது கிடையாது. நீ என் குழந்தையாக எப்பொழுதும் என்னோடு இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய விருப்பமாக இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. கந்தனை தேடி வருகின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் என்றுமே தான் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கே உனக்கான நன்மைகளாக அதனை நான் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதுவரையிலும் நீ கஷ்டத்தை சந்தித்தாயோ, எதுவரையிலும் நீ வேதனைகளை சந்தித்தாயோ, அதையெல்லாம் தள்ளிவிட்டு விட்டு இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள். நான் இருந்து உனக்கான வெற்றியை தருகிறேன் என்பது சத்திய வாக்கு. அதனால் எப்பொழுதுமே இந்த கந்தனை தேடி வருகின்ற என் பிள்ளை, இந்த பங்குனி உத்திர நாளில் என்னுடைய ஆசிகளை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய் என்பதனை மனதில் நினைவில் கொண்டு இனிமேல் ஒவ்வொரு செயலையும் திறமையாக செய்ய தொடங்கு. நிச்சயமாக ஒவ்வொரு வெற்றி விடியலிலும் உனக்கான இந்த வாழ்க்கையை நான் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நல்ல நேரத்தை நான் எப்பொழுதுமே உனக்கே உனக்கென நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.